லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
நேயர்களே, இன்றைய நம் ஒலிபரப்பு உங்களுக்கு வழங்கவிருப்பன தடம் தந்த தகைமை மற்றும் பல்சுவை. தடம் தந்த தகைமை, நீர் இறையாட்சியினின்று தொலைவில் இல்லை. இயேசு மறைநூல் அறிஞர் ஒருவரிடம், நீர் இறையாட்சியினின்று தொலைவில் இல்லை என்றார். சட்டத்தின்படி ஒழுகுதலே கடவுள் விடுக்கும் வாழ்வு. சட்டங்களை மீறினால் கடவுள் கோபம் கொள்வார், தண்டிப்பார். அத்தண்டனை தலைமுறைகளையும் தொடரும் என்றே ஆண்டாண்டுகளாக சொல்லப்பட்டது. எனவேதான் மறைநூல் அறிஞர் சட்டம் பற்றிய கேள்வியை மிக நுணுக்கமாக இயேசுவிடம் தொடுத்தார். இயேசு அறிவுறுத்திய இறையாட்சி சட்ட கோட்டைக்குள் அடைபட்டது அன்று. கடவுளும் சொர்க்கமும் நரகமும் நமக்குள்ளேதான். இறைவா, நீர் நேயங்களின் கடவுள். நேயங்களால் உம்மோடு நெருங்கி வாழ வரம் தாரும். பல்சுவை. இவ்வாறு புனிதர்கள். அன்பு நேயர்களே, இவ்வாறும் நாம் திரு அவையில் புனித யோசேப்பின் திருவிழாவை சிறப்பிக்கின்றோம். இவருடன் இவ்வாரத்தில் அரிமத்தியா யோசேப்பு, பேட்ரிக், சிரில், நிக்கோலாஸ் ஆகியோர்களின் திருவிழாக்களையும் சிறப்பிக்கின்றோம். இப்புனிதர்களின் வரலாறுகளை சுருக்கமாக பார்த்துவிட்டு புனித யோசேப்பு குறித்த மறையுரைக்கு செவிமடுப்போம். மார்ச் பதினேழு புனிதர் அரிமத்தியா யோசேப்பு. அரிமத்தியா ஊரைச் சார்ந்த புனித யோசேப்பு என்பவர் நற்செய்திகளின்படி இயேசுவின் சாவுக்குப் பின்பு அவரை அடக்கம் செய்தவர் ஆவார். இவரை மதிப்புக்குரிய தலைமைச் சங்க உறுப்பினர் எனவும் இறையாட்சியின் வருகைக்காக காத்திருந்தவர் எனவும் இயேசுவின் ரகசிய சீடர் எனவும் விவிலியத்தில் வாசிக்கின்றோம்.
நிக்கதேமின் துணையோடு கொல்கொத்தாவில் இவர் இயேசுவின் உடலை சிலுவையிலிருந்து இறக்கி யூத அடக்க முறைப்படி நறுமண பொருட்களுடன் துணிகளால் சுற்றிக் கட்டினார். ஒரு புதிய கல்லறையில் இயேசுவின் உடலை அடக்கம் செய்தார் என விவிலியம் கூறுகின்றது. மார்ச் பதினேழு புனிதர் பேட்ரிக். புனிதர் பேட்ரிக் ஐந்தாம் நூற்றாண்டைச் சார்ந்த கிறிஸ்தவ மறைப்பணியாளரும் அயர்லாந்தின் அர்மாகின் ஆயராக இருந்தவருமாவார். இவரே அயர்லாந்துக்கு கிறிஸ்தவத்தை கொண்டு வந்தவர் என்பார்கள். ஒரு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட பின்பு வடக்கு மற்றும் மேற்கு அயர்லாந்தில் பணிபுரிந்தார். பிற்காலத்தில் அவர் ஆயராக பணியாற்றினார். ஏழாம் நூற்றாண்டு முதலே அயர்லாந்தின் பாதுகாவலர் எனும் பட்டத்திற்காக இவர் வணக்கம் செலுத்தப்பட்டார் என்பதற்கான சான்றுகள் உள்ளன. மார்ச் பதினெட்டு புனிதர் சிரில். கிபி முன்னூற்றி பதிமூன்றுக்கும் முன்னூற்றி பதினைந்துக்கும் இடைப்பட்ட காலத்தில் பிறந்த புனிதர் சிரில் ஆரம்பகால திருச்சபையின் புகழ்பெற்ற இறையியலாளராக விளங்கினார். இவர் பாலஸ்தீனிய கிறிஸ்தவ சமூகத்தினரால் மிகவும் உயர்வாக மதிக்கப்பட்டவர். சுமார் முன்னூற்றி ஐம்பதாம் ஆண்டின் பிற்பகுதியில் மேக்சிமஸுக்கு பின்னர் எருசலேம் நகரின் ஆயராக பொறுப்பேற்றார். நாடு கடத்தல்களையும் திரும்ப அழைத்தல்களையும் என பலமுறை சந்தித்தார். கிபி முன்னூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இவர் இறைபதம் எய்தினார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு திருத்தந்தை பதிமூன்றாம் லியோ அவர்களால் திரு அவையின் மறை வல்லுனர் என அறிவிக்கப்பட்டார். மார்ச் இருபத்தி ஒன்று புனிதர் நிக்கலஸ். ஆயிரத்தி நானூற்றி பதினேழாம் ஆண்டு மத்திய சுவிட்சர்லாந்தின் பண்டைய சுவிஸ் கூட்டமைப்பில் உள்ள அண்டர்வெல்டன் என்ற இடத்தில் பிறந்த புனிதர் நிக்கலஸ் ஒரு துறவியும் சுவிட்சர்லாந்து நாட்டின் பாதுகாவலரும் ஆவார். இவர் ஒரு விவசாயியும் இராணுவத் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினரும் கவுன்சிலரும் நீதிபதியும் மற்றும் ஆன்ம பலம் கொண்டவரும் ஆவார். தமது முப்பதாவது வயதில் டோரதி விஸ் என்ற பெண்ணை மணந்தார். ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அவர் தன் மனைவியையும் அவர்களது பத்து குழந்தைகளையும் மனைவியின் ஒப்புதலுடன் விட்டுவிட்டு துறவியாக ஒதுங்கி வாழத் தொடங்கினார். அவர் ஓர் ஆன்மீக வழிகாட்டியாக மாறினார். ஐரோப்பா முழுவதும் இருந்தும் அவரது ஆலோசனைகளை கேட்க பலரும் வந்தனர். அவர் அனைவருக்கும் சகோதரர் கிளாஸ் என்று அறியப்பட்டார்.
மார்ச் பத்தொன்பது புனிதர் யோசேப்பு. இயேசுவின் வளர்ப்புத் தந்தையாகிய புனித யோசேப்பு குறித்து அருள்பணி ஆல்பர்ட் அவர்கள் வழங்கிய மறையுரைக்கு இப்போது செவிமடுப்போம்.
தோ இந்த நாட்கள் ஒரு தவ நாட்களாக இருந்த போதும் கூட புனிதருடைய பெருவிழாவை இன்னும் சிரத்தியாக கொண்டாட அழைப்பு விடுக்கிறது தாய் திரு அவை. இந்த பெருவிழாவுக்கு தாய் திரு அவை சற்று விலக்கு அளிக்கிறது. காரணம், இந்த பெருவிழா கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விழா என்பதை தாய் திரு அவை அறிந்து வைத்திருப்பதனாலேதான். புனித சூசையப்பர், புனித யோசேப்பு என்று நாம் புதிய வார்த்தையாலே அழைக்கிறோம். பழைய வார்த்தையாக சூசையப்பர் என்ற ஒரு அருமையான வார்த்தை நம்முடைய இதயங்களில் எல்லாம் பதிந்து கிடக்கிற ஒரு வார்த்தை. இந்த யோசேப்பு கடவுளுடைய திட்டத்திலே எப்படி இணைந்து கிடந்தார் என்பதை சிந்தித்து பார்த்துதான் இதோ இன்று அவர் உயர்த்தப்பட்ட ஒரு அடையாளமாக நம் முன்பாக வைக்கப்படுகிறார். திருஅவை உயர்த்தி இருக்கிற எல்லா புனிதர்களையும் நம்ம வைத்து பார்க்கிற பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள், அவர்களை ஏன் திரு அவை உயர்த்தி ஒரு புனித நிலைக்கு அவர்களை உயர்த்தி வைத்திருக்கிறது என்று சொன்னால், அவர்கள் கடவுளுக்காக ஏதோ ஒரு நிலையிலே அந்த கடவுளுடைய திட்டத்தை நிறைவேற்றி தங்களை இழந்தவர்கள். இன்றைக்கு நாம விழா எடுக்கக்கூடிய அன்பு புனிதர் புனித சூசையப்பரும் அப்படித்தான். அவருடைய பெயரால நீங்க ஜெபிக்கிற பொழுது அவர் பல காரியத்திற்கு அவர் முன்னிலைப்படுத்தப்படுகிறார், முதன்மை புனிதராக வைக்கப்படுகிறார். நல்ல மரணத்திற்கு, ஞானத்திற்கு, குடும்பத்திற்கு, திருமணம் நடக்க முடியாத நிலைக்கு என்று சொல்லி நீங்க எந்த தளத்திலிருந்து ஒரு தகப்பனுடைய அந்த ஒரு உணர்வோடு கூட நீங்க ஜெபிக்கிற பொழுது அவர் தந்தைக்குரிய மனநிலையோடு இயேசுவுக்கு எதை செய்தாரோ அதை நமக்கும் கொடுத்து அவர் நம்மை ஆதரித்து தன் மகனிடத்திலே நம்ம வர வேண்டும் என்பதற்காக உதவி செய்கிற ஒரு அற்புதமான புனிதரைத்தான் இன்று நாம் கண்முன் வைத்து தியானிக்கிறோம், கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த புனிதரை நம்ம வந்து வார்த்தையிலே வடிக்க முடியாத ஒரு புனிதராக அவர் இருக்கிறார். நம்ம என்ன சொன்னாலும் வார்த்தையிலே வடிக்க முடியும். அதனாலதானே என்னவோ தெரியல, நம்முடைய நற்செய்தியாளர்கள் அதிகமாக இவரை பற்றி பேசல. ஏன்னா இவர் நேர்மையாளர் என்ற ஒரே வார்த்தையை அவர்கள் குறிப்பிட்டு விட்டார்கள். ஏன்னா இவருடைய வார்த்தைகளை எல்லாம் அடுக்குனா இவருக்கு அதிகமான ஒரு மதிப்பு ஒரு மதிப்பு வந்துவிடும். இந்த நற்செய்திக்குள்ள அதிகமான வார்த்தைகளை இவருக்காக போட வேண்டி இருக்கும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு வார்த்தையை நம்ம அதிகப்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் இவருடைய வார்த்தையெல்லாம் குறைச்சிருக்காங்க. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு நன்மைத்தனமும் ஒரு இரக்கமும் ஒரு நேர்மைத்தனமும் கடவுளுக்கு முன்பாக கீழ்ப்படிந்து கிடக்க வேண்டும் என்கிற ஒரு கீழ்ப்படிதலுக்குரிய தாழ்ச்சிக்குரிய அடையாளமும், இப்படி என்னென்ன குவாலிட்டி நீங்க ஆட் பண்ணாலும் அது இந்த புனிதருக்கு தகுதியாயிருந்ததுனாலே தானே கடவுள் இவரை தன்னுடைய சிறப்பான அந்த குடும்பத்திற்கு ஒரு வளர்ப்பு தந்தையாக, மகனுக்கு வளர்ப்பு தந்தையாக, குடும்பத்தினுடைய தலைவர் என்கிற அந்த ஒரு ஸ்தானத்திலே இவரை வைத்தார். தந்தை என்கிற வார்த்தை நமக்கு கடவுளுக்கு மட்டும்தான் பொருந்தக்கூடிய ஒரு வார்த்தையாக இருந்தாலும் அந்த வார்த்தையை ஒரு குடும்பத்திற்கு நம்ம தந்தை தாய் என்று வைக்கிற அந்த அடையாளத்திலே கடவுள் தன்னுடைய இடத்திலே ஒரு மகனை வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது சூசையப்பரை அந்த இடத்திலே வைத்து நம்ம பார்க்கிறோம். இந்த சூசையப்பருடைய நிலையை நம்ம பார்க்கிற போது அவர் நேர்மையாளர் அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டாலும் கூட அவர் எப்படி நேர்மையாளர்? இறை திருவுளத்தை அவர் அறிந்து செயல்பட்டவர். பாருங்க, யோசேப்பு மத்தேயு பதிமூணு ஐம்பத்தி ஐந்திலே பார்க்கிறோம். அவர் யோசேப்பு எளிமையான தச்சர். அவர் உலகத்துல ஒரு குடும்பத்துல ஒரு தந்தை என்ன செய்யணும்? தன் பிள்ளைகளை வந்து உழைச்சி சம்பாரிச்சு அந்த சம்பாத்தியத்துல அந்த குடும்பத்தை காப்பாற்றணும், உழைக்கணும். ஏதோ எல்லா தந்தையர்கள், நல்ல தந்தையர்கள் எப்படி உழைத்து தங்களுடைய உழைப்பின் வழியாக அந்த குடும்பத்தை வழிநடத்த போராடுகிறார்களோ அதே போல போராடியவர் இதோ இந்த யோசேப்பு. அன்னை மரியாள் எப்படி கடவுளால் தெரிந்தெடுக்கப்பட்டாங்க என்பது நாம் அறிந்த ஒன்று. அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழலில் மாதா தன்னுடைய நிலையை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களுக்கு இவர் மன ஒப்பந்தமாகி அந்த நிலையையும் அவர் ஏற்றுக்கொள்ள அவர் இறங்கி வந்த இறை திருவுளத்தை அந்த இடத்திலே நிறைவேற்ற வந்த ஒரு நல்ல அடையாளமாக இருக்கிறவர். மூன்றாவது காரியம் மத்தேயு ஒன்று பத்தொன்பது சொல்கிறது நேர்மையாளர். நேர்மையாளர் என்பவர்கள் எது கடவுளுக்கு உகந்ததோ அதை பார்த்து செய்வாங்க. இவங்க தான் நேர்மையாளர். அப்ப அவர் ஒரு காரியத்தில் மட்டுமல்ல, தன்னுடைய எல்லா காரியத்திலும் தன்னுடைய சக மனிதர்களிடத்திலே உறவுகளிடத்திலே பேசும்போது கூட, செயல்படும் போது, அவர்களை பார்க்கும்போது, சில காரியங்களை கையாளும் போது அவரிடத்திலிருந்து வெளிப்பட்ட ஒரு உணர்வு தான் இந்த இடத்திலே நேர்மையாளர் என்கிற அந்த பாக்கியத்தை அவருக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் கடவுளுக்கு முன்பாக நேர்மை உள்ளதாய் இருந்தது. திருச்சட்டத்தின் வழியாக அவர் என்ன செய்கிறார்? கடவுளுக்கு தன்னை இறை திருவுளத்தை அறிந்து கொள்கிற ஆற்றலாக ஒப்பு கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, யோவான் எட்டு நாற்பத்தி ஒன்றுல ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் தந்தையை போல செயல்படுகிறீர்கள் என்றார். அவர்கள், நாங்கள் பரத்தமையால் பிறந்தவர்கள் அல்ல, எங்களுக்கு ஒரு தன் ஒரே தந்தை உண்டு, கடவுளே அவர் என்றார்கள்.
இயேசுசாமி அவர் சொன்ன வார்த்தை உலகத்தினுடைய தந்தையர்களை போல இருக்கிறீங்கன்னாரு. அவங்க சொன்னாங்க, நாங்க கடவுள்னா எங்களுக்கு தந்தைனா ஒரே ஒருத்தர் தான், அவர் விண்ணகத்தில் இருக்கிற தந்தை. ஆனா அவங்க சொன்னாங்களே ஒழிய அவர்கள் செயல்பாடுகள் எல்லாம் உலகத்தின் தந்தையர்களை போலவே இருந்தது. அவங்க தந்தை தாய் என்ன உலகத்துல போராடி செஞ்சாங்களோ அதையேதான் மகனும் செய்தார். அதனாலதான் இயேசுசாமி அவர்களை உலகத்தோடு அடையாளப்படுத்தினார். இதோ அதே ஒரு அடையாளத்தை நம்ம பார்க்கிறோம் பாருங்க. இவர் வந்து கடவுளுடைய அந்த த- தந்தையின் தன்மையை உள்வாங்கிய அடையாளமாக, தந்தையாகிய தேவன் சொல்லிட்டாரு நான் செய்தே ஆக வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய திட்டத்தை எல்லாம் கடவுளை தந்தையாக வைத்து செயல்பட்ட ஒரு அருமையான அடையாளம். இவருடைய தந்தையை பின்பற்றி இவர் ஓடினதாக கதை சொல்லவில்லை நமக்கு. தேவ பிள்ளைகளே, ஓசேயா புத்தகத்திலே ஒன்பது பத்து சொல்லுது, பாலை நிலத்தில் திராட்சை குலைகளை கண்டது போல் நான் இஸ்ரேலை கண்டுபிடித்தேன். பருவகால தொடக்கத்தின் முதல் முதல் அத்திப்பழங்களைப் போல் உங்கள் தந்தையரை கண்டுபிடித்தேன். அவர்களோ பாகால் பெயோருக்கு வந்து மானக்கேடானவற்றுக்கு தங்களையே தேர்ந்து கொண்டார்கள். இன்னைக்கு நிறைய பேர் நம்ம என்ன செய்யறோம், உலகத்தின் தந்தையர்கள் உலகத்தினுடைய அடையாளங்களாய் இருக்கிற அந்த அடையாளத்தை பின்பற்றி மானக்கேடான காரியத்தை செய்து நமக்கு உண்மையான கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த தந்தைக்குரிய அடையாளம், விண்ணகத்திலே நாம் வைத்திருக்கிற அந்த தந்தையினுடைய மகிமையை பறைசாற்றிய அடையாளங்கள் யார் யார் என்பதை நாம் பார்க்க மறுத்து நிற்கிறோம். தேவ பிள்ளைகளே, யோவான் பத்து முப்பத்தி ஏழுல இயேசுசாமி சொல்றாரு, நான் என் தந்தைக்குரிய செயல்களை செய்யவில்லை என்றால் நீங்கள் என்னை நம்ப வேண்டாம். இதோ இந்த சூசையப்பரை நம்ம இந்த இடத்திலே ஒரு பெருவிழாவினுடைய அடையாளத்தில் வைத்து புகழ்ந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்போ அவர் தந்தைக்குரிய செயல்களை செய்யாது போயிருந்தார். இதோ இவர் இயேசுவை தன் கரத்தில் வைத்திருந்தால் கூட இயேசு சுவாமி என்ன சொல்றாரோ அதைத்தான் இவரும் செயல்படுத்தி இருந்தார். என் தந்தைக்குரிய செயல்களை செய்யவில்லை என்றால் நீங்கள் என்னை நம்ப வேண்டாம். இன்றைக்கு சூசையப்பரும் அதைத்தான் சொல்லுவார், என் தந்தைக்குரிய செயல்களை நான் செய்யவில்லை என்றால் என்னை நீங்கள் நம்ப வேண்டாம். அன்னை மரியாளும் அதைத்தான் சொல்லுவாங்க, என் தந்தைக்குரிய செயல்களை நான் செய்யவில்லை என்றால் என்னை நீங்கள் நம்ப வேண்டாம். இன்னைக்கு நம்ம தாய் மரியாளை நம்புறோம், சூசையப்பரை நம்புறோம், அவர்களுடைய உடனிருப்பை நம்புறோம். அவர்கள் நமக்காக பரிந்து பேசுகிற போராடுகிற ஒரு தளத்தில் இருக்கிறாங்க. இந்த பூமியை மீண்டும் காப்பாற்ற அவர்கள் இன்னும் போராடி கொண்டிருக்கிறாங்க என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம் என்று சொன்னால் அவர்கள் தந்தைக்குரிய செயல்களை செய்திருந்தார்கள். இன்றைக்கும் அதை செய்து கொண்டே இருக்கிறார்கள்.
இவர் ஒரு அருமையான தந்தையாக இருந்தார். இன்றைக்கு நாம வீட்டுல தாயா இருக்கலாம், தந்தையா இருக்கலாம், அல்லது நான் பங்குல ஒரு பங்கு தந்தையா இருக்கலாம், அருங்குடை இல்லத்துல நான் டைரக்டரா இருக்கலாம், நீங்க பணி செய்யற இடத்துல ஒரு பெரிய பொறுப்புல இருக்கலாம், உங்களுக்கு கீழே பல பேர் வேலை செய்யலாம், நீங்க ஒரு பெரிய பணக்காரரா இருக்கலாம், ஊர்ல நாலு பேர் மதிக்கக்கூடிய ஒரு நல்லவராக இருக்கலாம். நீ எந்த நிலையில இருக்கிறியோ அந்த நிலையிலிருந்து யோசித்து பார், ஒரு தந்தையின் இதயத்தோடு. இன்றைக்கும் உலகத்தோடு போராடுகிற பிள்ளைகளுக்கு அவர் நிழலாக தொடர்ந்து வந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார். நிறைய சிஸ்டர்ஸ் கான்வென்ட்டுக்கு போற இடத்துல எல்லாம் சூசையப்பருடைய பக்தி முயற்சி அங்கே ஆழமா இருக்கும். அவர்களுடைய பணி வாழ்க்கைக்கு மிகவும் ஆழமான ஒரு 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 ஆதரவாக அவர்கள் சூசையப்பருடைய துணையை நாடி நிற்பதையெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். என் அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான நாளில் கூட இதோ இந்த யூபிலி ஆண்டுல இந்த சூசையப்பரை நாம முன்வைத்து நீங்க ஓடி பாருங்க, அல்லது உங்களுடைய ஜெபங்களை புனிதர் வழியாக நீங்கள் ஏறெடுங்க. உங்க வீட்டுல திருமணம் நடக்கவில்லையா, அல்லது பிள்ளைகள் ஏதாவது போராட்டத்திலே குடும்ப பிரச்சனையில இருக்கிறாங்களா, குடும்பத்தை அறிவுள்ள தந்தையாக இருந்து வழி நடத்தினவரிடத்துல நீங்க ஜெபித்து பாருங்களேன், கேளுங்க. அவர் ஆண்டவரிடமிருந்து கண்டிப்பாய் பெற்று தந்து நீ பெற்றுக்கொள்கிற பொழுது கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும் என்று நமக்கு சொல்லிக் கொடுக்கிற அருமையான புனிதர். என் தேவ பிள்ளைகளை, இந்த அருமையான நாளில புனித சூசையப்பருடைய ஆழமான ஒரு நம்பிக்கை நிறைந்த பயணம் இந்த உலகத்துல துன்பத்தோட துயரத்தோட அவரை அழைத்து சென்றது. கடவுள் அவர் இறுதி வரை வைத்து, இதோ என் பிள்ளையினுடைய மகிமையெல்லாம் நீ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வா என்று சொல்லல. அவரை வெகு விரைவிலேயே இயேசு சுவாமி தன் பணிகளை வெளி உலகத்துக்கு செய்கிற அந்த நாட்களிலேயே அவரை அழைத்து கொண்டார். அவருடைய முடிவு எப்படி வந்தது நமக்கு தெரியாத ஒரு புதிராகவே இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. ஆனால் சொல்லப்படுகிற நாம் உணர வேண்டிய ஒரு செய்தி, மன ஒப்பந்தம் செய்யப்பட்ட மனைவியினுடைய பக்கத்திலே இருந்து தன் மகன் இயேசு இறைமகனாக இருக்கிற இயேசுவினுடைய பக்கத்திலிருந்து தன் ஆத்துமாவை கடவுளுக்கு கொடுத்த ஒரு அருமையான நல் மரணத்திற்கு உகந்த அடையாளமாயிருக்கிறவர் நம்முடைய புனிதர். ஆகவே தான் இந்த புனிதரை உங்கள் உள்ளத்திலே நினைத்து நீங்கள் ஜெபியுங்க. அவர் கடவுளுக்கு உகந்த அடையாளமாக உங்களுக்கு எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ, உங்களுக்கு கற்றுத்தர முடியுமோ அவைகளை கற்றுத்தந்து உங்களை வாழ்விப்பார். இந்த அபிஷேகத்திற்காக தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.
சூசையே மாவலனே, நீதிமான் என்ற தந்தையே, தாட்சியே மாமுனிவனே, தன்னலம் இல்லா புனிதரே, வாழ்க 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 நின் பெயரே, வளர்க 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 நின் புகழே. சூசையே மாவளனே நீதிமான் என்ற தந்தையே. விண்ணுலகில் உள்ள செல்வம் மண்ணுலகில் தவழ்ந்தது உன் கையிலே. மாமரியின் துணைவரே மாசில்லாத முனிவரே எம் தந்தையே. விண்ணுலகில் உள்ள செல்வம் மண்ணுலகில் தவழ்ந்தது உன் கையிலே. மாமரியின் துணைவரே மாசில்லாத முனிவரே எம் தந்தையே. சூசையே மாவளனே நீதிமான் என்ற தந்தை.
அன்புள்ளங்களே, புனிதர் யோசேப்பின் பரிந்துரையை நம் வாழ்வில் நாடுவோம் என வேண்டி இன்றைய பல்சுவையை நிறைவு செய்து உங்களிடமிருந்து விடை பெறுவது வத்திக்கான் வானொலி. செவி மடுத்தலுக்கு நன்றி. வணக்கம்.